தயவு செய்து சொல்றேன், நான் திரும்பவும் சொல்றேன், அதெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க. விட்டு விடு, வெறுத்து விடு, ஜீவன் தப்ப ஓடிப்போ. விட்டுன்றார், விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு, வா வா வான்னு கூப்பிடுறாரு. லோத்து சொல்றார், என்ன சொல்றார்? நான் மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது. முடியாதுன்னா அவுட்டு, உப்புத்தூளா மாறிடுவோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. ஏன்னா தாயின் கருவில நம்மளை தெரிந்து கொண்டார் ஆண்டவர். நீங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னா சும்மா இல்லை, தேவ சமூகத்திலே தாயின் கருவில உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் நான் உண்மையில அடிக்கடி யோசிப்பேன், என்ன தவம் நம்ம செஞ்சது தெரியல, ஏசப்பா அவருடைய பிள்ளையா நம்மளை மாத்திருக்கிறார். ஒரு பாட்டு இருக்குதுல்ல, என்ன தவம் செய்தோனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே, என்ன.